அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இருபது வருட sukirathisai. இருபது வருட sukirathisai என்ன செய்யும், வரமா சாபமா? என்ன ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கடகம். கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? கடகராசியில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரம் வரும். punarpoosam, poosam, ayilyam, இந்த மூணு நட்சத்திரம் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு sukirathisai வருங்க, சரிங்களா? வயதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன நட்சத்திரம்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் வந்து punarpoosam நட்சத்திரமா, இல்லை பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, இல்லை ஆயில நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் சுக்கிர சுக்கிர திசையில் பலன்கள் வாங்கி கொடுப்பார். sukiran வந்து உங்களுக்கு நல்லதோ இல்லை கெட்டதோ பலன்கள் ஏற்படும் உங்களுக்கு, சரிங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கடகம். கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி நாலாம் ராசி. உங்கள் ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து ரெண்டே காலம் நகரக்கூடிய கிரகம், சரிங்களா? ஆனால் sukiran வந்து மாத கிரகம். மாத மாத கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட மா sukiran வந்து மாத கிரகமாக உங்களுக்கு வரும். sukiran வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வாங்கி கொடுப்பார், சரிங்களா? ஏன்னா அவர் இயற்கை சுபகிரகம்ங்க, சரிங்களா? குருக்கு அடுத்தபடியான சுபகிரகம் வந்து பார்த்தீங்கன்னா sukiran தான். அதாவது அரை சுபன்னு சொல்லுவாங்க. குரு வந்து முழுமையான சுபகிரகம், sukiran வந்து பாதி சுபகிரகம், ஃபிஃப்டி பர்சன்ட் சுபகிரகம், சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து punarpoosam நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை ஆயில நட்சத்திரமாக இருக்கலாம். உங்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி sukirathisai வரும். ஆனால் எல்லாத்துக்கும் இந்த sukirathisai நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஒரு சில பேருக்கு குட்டி sukiran கொட்டி கழுக்கும்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல வர்ற sukiran வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதல், காமம் இது மேலே நாட்டம் ஏற்பட்டு வாழ்க்கை கெடுத்துக்குவாங்க. கம்ப்ளீட்டாக அவங்க வாழ்க்கை மாறிடும். இருபது வருஷம் கம்ப்ளீட்டாக மாறும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில பேருக்கு sukirathisai இப்போ நாற்பது வயசுக்கு மேலே ஒரு சில பேத்துக்கு வரும், ஒரு சில பேத்துக்கு மூணாவதா sukirathisai வரும், ஒரு சில பேத்துக்கு அஞ்சாவதா sukirathisai வரும். அது எந்த உங்களுக்கு நட்சத்திரத்துக்குன்னு பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ punarpoosam நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே குரு திசை, ரெண்டாவது சனி திசை பத்தொன்பது வருஷம் தசை நடத்தும். அதுக்கப்புறம் புதன் ஒரு பதினேழு வருஷம் தசை நடத்தும். கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு வருஷம் தசை நடத்தும். உங்களுக்கு அஞ்சாவதா sukirathisai வருங்க. அப்போ உங்களுக்கு ஏஜ் ஆனக்க கொஞ்சம் ஏஜ் எல்லாம் நடுத்தர வயதுக்கு மேலே உங்களுக்கு sukirathisai வரும். உங்களுக்கு அஞ்சாவதா தசை நடத்தும். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே சனி திசை, அதுக்கப்புறம் பதினேழு வருஷம் ஒரு புதன் திசை, அப்புறம் ஏழு வருஷம் கேது திசை, அப்புறம் நாலாவதா உங்களுக்கு sukirathisai இருபது வருஷம் நடத்தும். அது என்ன பாதம்னு பாருங்க. ஒன்றாம் பாதமா, ரெண்டாம் பாதமா, இல்லை மூணு நாலாம் பாதமா, ஆரம்பத்தில் பிறந்திருக்கீங்களா இல்லை கடைசி பாதத்தில் பிறந்திருக்கீங்களா பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கூடுதல் குறைவாக இருக்கும். உங்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போது புதன் திசை, ரெண்டாவது உங்களுக்கு கேது திசை வந்துடும், மூணாவது உங்களுக்கு sukirathisai வந்துருங்க, சரிங்களா? மூணாவது உங்களுக்கு sukirathisai வரும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். punarpoosam நட்சத்திரக்காரங்களுக்கு அஞ்சாவதா sukirathisai வரும்.
பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு நாலாவதா சுக்கிர திசை வந்துடும். உங்களுக்கு ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு மூணாவதா சுக்கிர திசை வரும். குட்டி சுக்கல் சுட்டி sukiran கொட்டி கவுழ்க்கும் குடும்பத்தை கெடுக்கும்னு ஒரு பழமொழியே இருக்கு, சரிங்களா? sukiran வந்து ராகுவோட சேர்க்கையில் இருக்கக்கூடாது. sukiran வந்து அஸ்தமனம் ஆயிடக்கூடாது. sukiran சனி சேர்க்கை இருக்கவே கூடாது. சுக்கிர திசை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா அவுட் ஆயிரும். சனி கெடுத்துருவார் சுக்கிரனை. சொகுசு வாழ்க்கைக்கு தடையை ஏற்பட்டுரும். எல்லாம் நெகட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். இப்போ நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் வந்து கடகராசின்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்தீங்கன்னா sukiran உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாக வருவார், சரிங்களா? அந்த சுக்கிர திசை உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துட்டா அந்த சுக்கிர திசை பெரிய பாதகத்தை ஏற்படுத்தாது உங்களுக்கு. sukiran நல்ல ஸ்தானத்தில் இருக்கணும். ஒன்னா ஒன்னா உங்களுக்கு லக்னத்திலே sukiran இருக்கலாம், இல்லை அஞ்சாம் இடத்துல sukiran இருக்கலாம், இல்லை ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம், இல்லை நாலாம் இடத்துல இருக்கலாம், ஏழாம் இடத்துல கூட சுக்கிரன்றது நல்ல ஒரு கிரகத்தோட தொடர்பு, பாவியோடு இல்லாமல் இருந்தால் கூட உங்களுக்கு sukiran நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, ஒரு அழகான வாழ்க்கை துணை, நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கை கண்டிப்பாக அந்த சுக்கிர திசையில கொடுக்கும். ஆனால் sukiran ஏழாம் இடத்துல இருக்க sukiran பாவகிரகங்களோட சேர்ந்தா திருமண வாழ்க்கை, திருமண தோல்வி, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது sukiran இருக்கிற இடத்தை பொறுத்து, சரிங்களா? ரிஷப லக்னக்காரங்களுக்கு sukiran லக்னாதிபதியா ஆறாம் அதிபதியா வருவார். சுக்கிர திசை அருமையாக வேலை செய்யும். அவர் ஆறாம் இடத்துல இருந்தால் கூட நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், ப்ரொமோஷன், பதவி உயர்வு, நல்ல ஒரு கௌரவமான வேலை, இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன லக்னக்காரங்களுக்கு சுக்கிர திசை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வர்றது ஒரு யோகம். நீங்கள் வந்து அஞ்சாம் அதிபதியே sukiran வருவார், பன்னெண்டாம் அதிபதியே வருவார். அவர் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கூட நல்லது தான். ஏன்னா sukiran பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது. அஞ்சாம் இடத்துல இருந்தால் நல்ல குழந்தைகள், நல்ல சொகுசான வாழ்க்கை, அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் போகிறது, டூர் போகிறது, லைஃப் அனுபவிக்கிறதெல்லாம் பாருங்க. அந்த அஞ்சாம் இடத்துல sukiran இருந்து சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னக்காரங்களுக்கு sukiran வந்து பாதகாதிபதியே வருவார். அவர் பதினொன்றாம் இடத்துல இருந்தால் லாபத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து சில பாதகங்களும் சில தீமையான விஷயங்களும் கண்டிப்பாக கொடுத்துருவார். மற்ற இடத்துல இருந்தால் கூட சுக்கிர திசை ஓரளவுக்கு நல்லது பண்ணும். சிம்ம லக்னக்காரங்களுக்கு சுக்கிர திசை ஒரு மீடியமான திசையாக தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா லக்னத்துக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா sukiran வந்து பகை கிரகமாக வரனால sukiran இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலனை வாங்கி கொடுப்பார். இப்போ sukiran ஒரு சில பேருக்கு பாருங்க, சிம்ம லக்னக்காரங்களுக்கு பத்துலேயே sukiran இருப்பார். தொழில் நல்லா போயிட்டு இருக்கும் அவங்களுக்கு. இந்த கார்மெண்ட்ஸு, இந்த கலைத்துறையில் இருக்கிறது, சினி ஃபீல்டில் இருக்கிறது, அதே மாதிரி அழகு சார்ந்த விஷயங்கள், கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பிஸ்னஸில் தொழில் ஈடுபடுறவங்க ஜாதகமெல்லாம் பார்த்தோம்னா அந்த சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல sukiran சம்மந்தப்பட்டிருப்பார். கன்னி லக்னத்துக்கு sukiran ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியே வருவார். அருமையாக வேலை செய்யும் உங்களுக்கு, சரிங்களா? சுக்கிர திசை அருமையாக உங்களுக்கு வேலை செய்யும். துலாம் லக்னக்காரங்களுக்கு சுக்கிர திசை நல்லா இருக்கும். விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஏழு பன்னெண்டாம் அதிபதியாக வரனால சுக்கிர திசை உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துரும். உங்களுக்கு இருக்கிற இடத்த பொறுத்து பாவகிரகங்களோட sukiran சேரவே கூடாது. தனுசு லக்னக்காரங்களுக்கு sukiran வரவே கூடாதுங்க. அவர் ஆறாம் இடத்துல இருந்தால் அந்த இருபது வருஷம் கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கொடுக்காம போகவே போகாது. ஒரு வில்லங்கத்தை கொடுக்காம sukiran போகவே போகாது தனுசு லக்னக்காரங்களுக்கு. மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு sukiran நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். மீன லக்னக்காரங்களுக்கு சுக்கிர திசை வரவே கூடாது.
அவர் மட்டும் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டாலோ இல்லை எட்டாம் அதிபதி எந்த இடத்துல இருந்தாலோ உங்களுக்கு ஆதிபத்திய ரீதியாக கடுமையான பிரச்சனைகள் கொடுப்பார். பெண்களால் அசிங்கமானம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, பெரிய கடனில் போய் மாட்டுறது எல்லாமே இந்த சுக்கிர திசையில கண்டிப்பாக கொடுக்கும். சொகுசான வாழ்க்கையும் கொடுத்து உங்களுக்கு பிரச்சனையில கொண்டு போய் தள்ள வைக்க பார்ப்பார் இந்த sukiran. சரிங்களா? அப்போ எந்த லக்னத்துக்கு வரக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னக்காரங்களுக்கும் மீன லக்னக்காரங்களுக்கும் sukiran எந்த இடத்துல இருந்தாலும் கெடுப்பார். சரிங்களா? அவர் ராகுடைய சனியோடைய மட்டும் இருந்துட்டாருன்னா அந்த சுக்கிர திசை ஒண்ணுமே பண்ணாது, ஃபுல்லாக நெகட்டிவ் தான் உங்களுக்கு. இருபது வருஷம் சுக்கிர திசை சொல்றாங்க பார்த்தீங்களா, சார் நான் நல்லா லைஃப் நல்லா போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு வாழ்க்கையே மாறிடுச்சு, sukiran நல்லா நல்லா இருக்குங்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு எதுவுமே சுக்கிர திசையில் நடக்கல, கெட்டதான் நடக்குன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. தனுசு லக்னமா மீன லக்னமா இருப்பீங்க. அதே மாதிரி கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு sukiran இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுப்பார். மற்றபடி ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகர கும்ப லக்னம் இந்த ஆறு லக்னக்காரங்களுக்கும் sukiran நல்ல ஒரு கிரகமாக வரனால, ராஜயோகாதிபதி கிரகமாக வரனால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை இந்த ஆறு லக்னங்களுக்கும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? sukiran ராகுவோட சேரக்கூடாதுங்க, சுக்கிர திசை கெட்டு போயிடும். sukiran சனியோட சேரவே கூடாது. சனிங்கிறது ஒரு இருட்டு, சுக்கிரன்கிறது ஒரு ஒரு ஒளி கிரகம். அப்போ அந்த ஒளி கிரகம் இருட்டு கூட போய் சேர்ந்தா அந்த sukiran பெருசாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்காது. sukiran நெகட்டிவான விஷயங்கள் தான் கொடுக்கும். sukiran அஸ்தமனம் ஆகக்கூடாது. அஸ்தமனம்னா எரிஞ்சு போகுதுன்னு அர்த்தம். சூரியனோட நெருக்கமான டிகிரியில் போயிடுச்சுன்னா sukiran கம்ப்ளீட்டாக இதாயிருவார். உங்களுக்கு sukiran வேலை செய்யாது, உங்களுக்கு அஸ்தமனம் ஆயிடுவார். உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கவே கொடுக்காது. சரிங்களா? அப்போ sukiran ஸ்தான பலத்தோடு இருக்கணும். பகை பெற்றிருந்தா கூட பரவாயில்ல, நீச்ச sukiran கூட நல்லது பண்ணுது. ஆனால் பாவகிரகங்களோட சேரக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? sukiran சனியோட சேரக்கூடாது. sukiran செவ்வாயோட சேர்ந்தா கூட பிருகுமங்கல யோகமும் உங்களுக்கு மண்மனை பூமி யோகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். sukiran சனி காம்பினேஷன் இருக்கக்கூடாது. sukiran வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட சேரவே கூடாது. sukiran கேதுவோட சேர்ந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். சரிங்களா? sukiran கேதுவோட இருந்தால் கூட சில விஷயங்கள் அமைப்பு நல்ல அமைப்பு தான். ஆனால் sukiran ராகு, sukiran சனி, sukiran சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் ஆகுறது இந்த அமைப்பெல்லாம் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. சரிங்களா? அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். அந்த சுக்கிர திசை பெரிய அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக நீங்கள் மிதுன லக்னக்கார சாரி உங்களுக்கு கட கட கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்கிறதுல டவுட்டே கிடையாது. நீங்கள் என்ன லக்னம்னு பாருங்கள். நீங்கள் மிதுன லக்னமா, கன்னி லக்னமா, சிம்ம லக்னமா, மீன லக்னமா, தனுசு லக்னமா, sukiran உங்களுக்கு பாதகத்தை செய்ய போதா, யோகத்தை செய்ய போதா, எப்படி உங்களுக்கு இருக்கும், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? இருபது வருஷம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இருபது வருஷம் ஒரு மனுஷனுக்கு வந்து சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கணும்னா அந்த sukiran வரும். எல்லாத்துக்கும் சுக்கிர திசை வராது. ஆனால் கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக சுக்கிர திசை வந்துடும். நீங்கள் புனர்பூச நட்சத்திரமா, பூச நட்சத்திரமா, ஆயில்ய நட்சத்திரமா கன்ஃபார்மாக உங்களுக்கு சுக்கிர திசை வரும். இருபது வருஷம் சுக்கிர திசை. சரிங்களா? உங்கள் லைஃப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்கள். சுக்கிரனோட இணைவு, சேர்க்கை, பார்வை எப்படி இருக்குது உங்கள் த தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.